தனுஷ் நடிப்பில் வெளிவந்த வேலையில்லா பட்டதாரி படம் வந்துட்டு தமிழக மக்களிடையே நல்ல ரீச் ஆயிடுச்சுங்க. இந்த படம் வந்துட்டு மிகப்பெரிய ஹிமாலய வசூல் சாதனையெல்லாம் படைச்சுது. இதனால் இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணார் நம்மளுடைய தனுஷ். அதன்படி தன்னுடைய சொந்த நிறுவனத்தின் மூலமே இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தையும் எடுக்க ஆரம்பிச்சாரு. இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தில் வந்துட்டு தனுஷ், அமலாபால் மற்றும் கஜோல் நடிச்சிருந்தாங்க. கஜோல் வந்துட்டு இந்த படத்துல தனுஷ்க்கு வில்லி கேரக்டராக எடுத்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்துட்டு ஷூட்டிங்ஸ்லாம் முடிஞ்சு இந்த படம் வெளியீட்டு தேதியும் தற்போது வெளிவந்திருக்கு. இந்த படத்தோட டீசர் வந்துட்டு மும்பையில் வெளியிட போவதாக நேற்று முன்தினம் தான் தனுஷ் வந்துட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, தற்போது தனுஷ் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் போட்டு வந்திருக்காராம். இந்த படத்தில் வந்துட்டு கஜோல் நடிச்சிருக்காங்க. அதனால இந்த படத்தை வந்துட்டு ஹிந்திலையும் டப் பண்ணி விட்டா அதுலயும் கலெக்ஷனை கல்லா கட்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா இதுக்கு நம்மளுடைய கஜோல் வந்துட்டு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, வில்லி கேரக்டர் நடிச்சதுனால என்னோட புகழ் வந்து பாலிவுட்ல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஹிந்தில நீங்க டப் பண்ணி வெளியிடணும்னா எனக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுக்காத வரைக்கும் இந்த படத்தை ஹிந்தியில வெளியிடுறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு கஜோல் வந்துட்டு பயங்கர கோவப்பட்டு பேசியிருக்காங்களாம். இதனால பேமெண்ட் விஷயத்தை பத்தி கஜோல் கிட்ட கூடிய சீக்கிரமா நம்மளுடைய தனுஷ் சார் பேசுவாரு அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.